அனைவருக்கும் வணக்கம். நான் ராசதுரை இதயராஜ், ஆசிரியர். சாந்தை கிராமத்திலே நான் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பாடசாலை யாழ் சாந்தை சிற்றம்பலம் வித்யாசாலை. தற்பொழுது ஆசிரியராக நான் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய நகரம் Pandatharippu. இந்த Pandatharippu என்பது உண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிக முக்கியமான ஒரு நகரம். சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் இருக்கின்றது. வலி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு இடம். இந்த Pandatharippu என்பது எவ்வாறு பெயர் வந்தது என்பதை பற்றி நான் கூற விளைகின்றேன். அந்த வகையிலே பண்டம் என்பது பொருட்கள். நாலாபுரம் இருந்து வருகின்ற பண்டங்கள் இந்த Pandatharippu சந்தை அதிலே வந்து தரித்து வியாபாரிகள் இங்கிருந்து அந்த பொருட்களை எல்லாம் கொள்வனவு செய்து கொண்டு செல்கின்றபடியால் Pandatharippu என்ற பெயரை இந்த நகரம் பெற்றது. உண்மையிலே இந்த Pandatharippu நகரம் பல்வேறுபட்ட சிறப்புகளை கொண்டதை உலகமே அறியும். 1992ஆம் ஆண்டு இந்த நகரம் இடம்பெயர்வை சந்தித்தது. அந்த 92ஆம் ஆண்டு காலத்திற்கு முன்பு இந்த Pandatharippu சந்தை சம்பந்தமான விடயத்திலே இது ஒரு பிரபலமான ஒரு சந்தையாக இருந்தது. ஆனால் இந்த சந்தைக்குரிய பல்வேறுபட்ட தேவைகளை அதிகாரிகள் நிறைவு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். எமக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இருந்தும் கூட சங்கானை சந்தையோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இந்த Pandatharippu சந்தை ஆரம்ப காலங்களிலே பல்வேறுபட்ட சிறப்புகளை கொண்டதாக இருந்தது. ஆனால் சங்கானை சந்தை இப்பொழுது அந்த நகரம் இப்பொழுது வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றன. அங்கே ஒரு பஸ் கோட் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது பலருடைய முயற்சியின் காரணமாக. எங்களுடைய இந்த Pandatharippu நகரம் உண்மையிலே பெரு வீதிகளை கொண்ட ஒரு நகரம். நீங்கள் பார்த்தால் தெரியும், சித்தங்கேணிக்கு செல்வதற்குரிய வீதி, சில்லாலைக்கு செல்வதற்குரிய வீதி, மாதகலுக்கு செல்வதற்குரிய வீதி, யாழ்ப்பாணத்திற்கு செல்லக்கூடிய வீதி, 4 வீதிகளை கொண்டு மிக அற்புதமாக விண்ணுயர்ந்த கட்டிடங்களோடு காட்சியளிக்கின்ற இந்த Pandatharippu நகரம் இன்னும் பல சிறப்புகளை காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே மழை காலங்களில் மற்றும் இங்கே மாதகல் பஸ், இளபால பஸ் 2 லைன் இங்கே ஓடுகின்ற இந்த வீதி மழை காலங்களிலே எங்களுடைய பயணிகள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றார்கள். இந்த 4 வீதிகளை, பெரு வீதிகளை கொண்ட இந்த நகரத்திலே ஏன் ஒரு பஸ் கோர்ட் அமைக்க முடியாது என்ற ஆதங்கம் என்னிடம் இருக்கின்றது. இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து இந்த ஒரு வீதியை, அதாவது பஸ் கோட்டை அவர்கள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் இதில் கூறுவதிலே மகிழ்ச்சியும் எழுச்சியும் அடைகின்றேன். எனவே இந்த நகரத்தினுடைய வளர்ச்சி என்பது உங்கள் மக்களுடைய வளர்ச்சியிலே தங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த Pandatharippu சந்தையினுடைய இன்னும் வளர்ச்சியடைய வேணுமாக இருந்தால் ஒரு பஸ் கோர்ட் ஒன்று இந்த பகுதிக்குள்ளே அமைக்கக்கூடிய காணிகள் கூட இருக்கின்றன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தற்போதைய இந்த அரசாங்கத்தினுடைய இந்த நேரத்திலே இது ஒரு சுப நேரம் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். எனவே அரசாங்கம் எப்படி பின்தங்கியதாக சொல்லப்படுகின்ற நகரங்களை மீளெழுச்சி அடையக்கூடிய வகையிலே பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை எங்களுடைய அரசாங்கம் செய்ய நினைக்கின்றது. நிச்சயமாக செய்யும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இதை கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே ஒரு பண்டத்தரிப்பிலே ஒரு பஸ் கோர்ட் ஒன்று அமைக்கப்பட்டால் அங்கே பயணிகள் இந்த சந்தை ஊடாக வருகின்ற பொழுது இந்த வியாபாரம் வந்து அதிகரிக்கப்படும். அடுத்ததாக பல்வேறுபட்ட இடங்களிலே இருந்து வருகின்றவர்கள் இங்கே இறங்கி தங்களுடைய பொருட்களை வாங்கி கொண்டு செல்கின்ற பொழுது இந்த நகரத்தினுடைய பெருமையை அவர்களும் தங்களுடைய இடத்திற்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே பண்டங்கள் தரிக்கின்ற இந்த பண்டத்தரிப்பானது 92ஆம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு முன்பு பெரும் எழுச்சி கொண்ட பல வியாபாரிகள் வந்து இங்கே தங்களுடைய வியாபாரங்களை செய்து சந்தோஷம் அடைகின்ற ஒரு நகரமாக இருந்தது. மீண்டும் பொலிவுறுவதற்காக, மீண்டும் எழுச்சியடைவதற்காக இந்த சந்தையிலே ஒரு பஸ் நிலையத்தை அமைக்க வேண்டும். அதை அமைத்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களுடன் கதைத்திருக்கின்றேன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக கோடான கோடி நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.